அந்த குணம் காரணமா உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களை சுற்றி உள்ளவங்க எல்லாமே மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஆனந்தமான ஒரு நாளா இன்னைக்கு அமைய வாய்ப்பு. இருந்த பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களை மனதில் சந்தோஷம் கண்டிப்பா அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நல்ல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் மனதால் கூட யாருக்கும் தீங்கிழைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று அனைத்து விதமான வளமும் செல்வமும் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருளுடன் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தின ராசி பலன் வீடியோவுக்கு போலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல வந்து சுபகிருது வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடம் சூப்பரா இருக்குங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசி அதிபதி சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்கிறதுனால இது மிகச்சிறந்த நல்ல ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. இது தவிர ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலும் நல்ல ஒரு யோகமான அமைப்பாக இன்றைய தினம் சூரிய பகவான் அமர்ந்துள்ளாருங்க. இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல இனிமையான வாழ்வு இன்றைய தினம் கண்டிப்பாக காத்திருக்குங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். உயர்கல்வி படிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் கூடி வரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வழியில் நல்ல பெருமையான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா உங்களுடைய சமயோசித புத்தி மற்றும் புரிதலுடன் நீங்கள் தொடர்ச்சியா முயற்சி செய்யறதுனால வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வீட்டுல முக்கியமான சில பொருட்களை பணம் செலவழிக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவலைப்படலாம். இருப்பினாலும் இருந்தாலும் நீங்க புதுசா பொருள் வாங்குறதுனால எதிர்காலத்துல இருந்து சில பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுபடக்கூடிய வகையில் நல்ல ஒரு பயனை அடைய முடியுங்க. இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியான சக்தி மிக்க காதல் மனநிலை கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய நகைச்சுவையான இயல்பு காரணமாக உங்களை சுற்றியுள்ளவர்கள் இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இன்றைய தினம் உங்களது மனதிற்கு இனியவர் கொஞ்சம் உங்க மேல அக்கறை காட்டாதனால வீட்டுல கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை ஏற்படலாம். இருந்தாலும் உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் இன்றைய தினம் ஏற்படாது. மகிழ்ச்சிகள் மட்டுமே இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நண்பர்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆதரவுகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இன்றைய தினம் திருமணம் தடை கண்டிப்பாக நீங்குங்க. இதுவரைக்கும் திருமணமே ஆகாதவர்களுக்கு இப்பொழுது உறுதியாக திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. இன்றைய தினம் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலையில் இருக்கும். எந்த விதமான குறைபாடுகளும் இன்றைய தினம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் முன்னேற்றத்திற்கு எந்த விதமான தடையும் இல்லைங்க. உங்கள் கல்வி சம்பந்தமாக இருக்கலாம், ஆரோக்கியம் சம்பந்தமாக இருக்கலாம், திருமண முயற்சிகள் சம்பந்தமாக இருக்கலாம், எல்லாமே இன்னைக்கு சூப்பரா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல சுபகாரியங்கள் கூடி வரக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்கு. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. இன்றைய தினம் குறிப்பா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிற மாணவர்கள் அல்லது ஆர்கிடெக்ட் படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றங்கள் உங்களது கல்வியில் இன்றைய தினம் காணப்படுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருங்கால நலனுக்காக நீங்கள் போடக்கூடிய சில திட்டங்கள் வந்து இன்றைய தினம் கண்டிப்பாக மிகப்பெரிய நல்ல வெற்றிகளை தருங்க. அது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து தரும். உங்களது பொருளாதார நிலையை மேலும் உயர்த்தி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தினசரி வேலைகளை நீங்க கவனிக்க தவறக்கூடாதுங்க. அதனால கொஞ்சம் ப்ரெஷர் ஆகலாம். அதனால தினசரி நீங்க ரெகுலரா செய்யக்கூடிய வேலைகளை கண்டிப்பா இன்னைக்கு செஞ்சுவிடுங்க. அது வீட்டு வேலையாக கூட இருக்கலாம். நீங்க கவனமா அந்த வேலைகளை இன்றைய தினம் செய்துவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினமா இருக்கும். பண வரவுகள், பண தட்டுப்பாடுகள் பண தட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. பண வரவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டுங்க. அது கல்வி சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக இருக்கலாம், திருமண முயற்சிகள் சம்பந்தமாக இருக்கலாம். அனைத்து விதமான வாய்ப்புகளையும் இன்றைய தினம் பயன்படுத்தி நீங்க மிகச்சிறந்த நல்ல பலன்களை இன்றைய தினம் கண்டிப்பா அடைய முடியுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு மஞ்சள் கலர் லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து திடீர்னு உங்களுக்கு உதவி கிடைக்கும். அது கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷத்தை தருங்க. உங்களது உத்தியோகத்துல கண்டிப்பா உங்களுடைய திறமைகள் முழுவதும் முழுவதுமாக வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். எனவே அலுவலகத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் விவாதங்கள் யார்கிட்டையும் தவிர்க்க தவிர்த்து விடுறது நல்லதுங்க. பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. யார்கிட்டையும் தேவையில்லாத விவாதத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். விவாதம் தான் உங்களுக்கு வந்து உங்களோட மன ப்ரெஷர் வந்து கொஞ்சம் அதிகமாக்கும். எனவே அதை தவிர்த்துறது உங்களுக்கு நல்லதுங்க. ரொம்ப நாளா பணம் வரவே வருமா வராதான்னு நீங்க ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்த சில பண வரவுகள் இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே தடைப்பட்டிருந்த சில பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களது நிதி நிலைமை கண்டிப்பா மேம்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கு. அதனால உங்களுக்கு கண்டிப்பா நீங்க மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு பண வரவுகள் மூலமாக ஏற்படுதுங்க. இன்றைய தினம் உங்கள் நண்பர்களிடம் நீங்கள் கொஞ்சம் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துறது உங்களுக்கு நல்லதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. நன்மைகள் நிறைந்த அருமையான தினமா இன்னைக்கு அமையும். குறிப்பா இன்னைக்கு உங்க தந்தையோட பிசினஸை நீங்க கவனிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் மிகப்பெரிய நல்ல வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டு. எனவே வியாபாரத்துல நீங்க கண்டிப்பா நல்ல ஒரு பலனை இன்றைய தினம் ஈட்டக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நமது வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நமது சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.